உனக்காகத்தான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, நீ என்னுடன் பேசும்போது ஒரு தாய் தனது மழலையின் மொழியை கேட்டு மகிழ்வதை போன்ற உணர்வு என்னுள் உருவாகிறது. எனது சிருஷ்டிகள் சர்வலோகத்திலும் பார்த்து இருந்தாலும் உன்னை அனைத்திலும் விசேஷமாக பார்த்து மகிழ்கிறேன். இதற்கு காரணம் உன் பக்தி, அன்பு, தன்னலமற்ற பாசம், என்னை மறவாத நன்றியுள்ளம். என்னை மறவாத நன்றியுள்ளம். இதனால் நான் உனக்காக உருகியோடும் தெய்வ நதியாக மாறி உன் இல்லத்தில் இருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக எனது உபதேச மொழிகள் சென்றடைவதை அறிந்திருப்பாய். ஏற்றதை ஏற்ற சமயத்தில் எடுத்துக்கொண்டு வாழ்க்கை வாழ்வதற்காக நான் அருளும் அருளுரைகள் அவை. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு யாத்திரை. சிலர் இப்போது துவங்குகிறார்கள், சிலர் பாதி வழியில் இருக்கிறார்கள், சிலர் முடிக்கும் தருவாயில் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். யாத்திரை தொடரும் பொழுது தனி ஒருவராக போகக்கூடாது என்பதால் தான் நான் துணையை தருகிறேன். இதை வாழ்க்கை துணை என்றே சொல்லுகிறார்கள். இருவரும் சேர்ந்து பயணிக்கும் போது வாழ்க்கை என்ற யாத்திரை அர்த்தமுள்ளதாக இருக்கும். தனிமை என்கிற விகாரம் இன்றி இனிமையுடன் பயணம் தொடரும். பாவத்திற்கு இடமின்றி புண்ணியங்கள் சேர்ந்து நடக்கும். மனிதர்கள், பிதிரர், தேவரர்கள், சத்குருமார் என எல்லா தரப்பினரும் சேர்ந்து நடப்பர். இதை ஊனக்கண்களால் பார்க்க முடியாதே தவிர நடப்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எதற்காக அவர்கள் உன்னோடு நடக்க வேண்டும் எனில், நீ செய்கிற பூஜையின் பலனாய் அவி உணவு பெற்றதால் வந்த நன்றி கடனை நிறைவு செய்வதற்காகவே. உனது யாத்திரை முழுவதும் உன்னை வாழ்த்தி ஆசி கூறியவாறு நடப்பார்கள். இதுதான் யாத்திரையின் போது நடைபெறும் விசேஷம். இதனால்தான் தலைக்கு வருவது தலைப்பாகையோடு போகும், தலைமேல் விழுவது கால் மேல் விழும், தடையை தருவது விலகிச் செல்லும், தான தர்மம் எல்லாவற்றையும் முந்திக் கொள்ளும். வாழ்க்கையாகிய யாத்திரை சிறப்பாக நடக்க வேண்டும் எனில் இறைவனின் ஆசி வேண்டும் என்பதை உணர்ந்து இருப்பாய் என நம்புகிறேன். இது இருப்பதால் தான் நானும் உன்னுடனே எப்போதும் இருக்கிறேன். வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கு சத்குருவின் துணை வேண்டும் குழந்தாய். அது எல்லோருக்கும் அமையாது. வாழ்க்கையில் உயர்வு வேண்டும் என்பது வேறு, புரிதல் வேண்டும் என்பது வேறு, மனித புரிதல் வேறு. சாய்ராம். இறைவனின் புரிதல் வேறு, மனித புரிதல் வேறு, இறைவனின் புரிதல் வேறு. எதற்காக இந்த பிறவியை அடைந்தோம் என மானுட புத்தியுடன் சிந்தித்து செல்வம் முதல் சகல போகங்களையும் அடைவதையே நாம் உயர்தல், புரிதல் என நினைக்கிறோம். அடைந்த போகத்தை தானும் அனுபவித்து பிறரும் அனுபவிக்க கொடுத்து அவற்றின் வழியாக சேவை செய்தபடி நடந்து இறுதியில் தன்னோடு கலப்பதுதான் வாழ்க்கையின் புரிதல் என கடவுள் கற்பிப்பான்.
இறைவன் அருளும் புரிதலும் வளமான வாழ்வும் பூர்வ புண்ணியத்தால் அமையும். நீ பூர்வ புண்ணியசாலி என்பது சந்தேகமே இல்லை. ஆனாலும் நீ புத்திசாலியாகவும் பக்திசாலியாகவும் இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். வழியில் காடு மேடுகள், பள்ளம் படுகுழிகள், மிருகங்கள், பாம்புகள், தேள் போன்ற ஜந்துக்கள், இருள் சூழ்ந்த புதர், இருள் என எத்தனையோ எதிர்பட காத்திருக்கும். கையில் ஆயுதத்துடனும் தீவட்டியுடனும் திட நெஞ்சுடனும் நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஏதோ ஒன்றின் கையில் சிக்கிக்கொள்ள நேரிடும் என்பதை நீயே அறிவாய். இந்த யாத்திரையில் நீயும் உனது துணையும் தவிர மற்றவர்களும் உடன் வருவார்கள் என்று உனக்கு தெரியும். இவர்களுடன் நீ வைத்துக் கொள்கிற நட்பு மற்றும் தொடர்புகளை பொறுத்தே யாத்திரை இந்த பிறவியோடு முடியுமா, அடுத்தும் வர காத்திருக்குமா என்பது தெரியும். வெற்றிகரமான யாத்திரைக்கு என்ன செய்வது? வெற்றிகரமான யாத்திரைக்கு மக்களின் மனோபாவங்களும் அபிப்பிராயங்களும் பலவாறாக வேறுபடுகின்றன. அதனால் நண்பர்களுக்குள்ளும் ஊராருக்குள்ளும் ஒரே சமயத்தை சார்ந்தவர்களுக்குள்ளும் பூசல்கள், கலகங்கள் சம்பவிக்கும். ஒவ்வொருவரும் தம் புத்திக்கு எட்டிய அளவு வரைதான் பிறரை நம்பி நடிப்பார்கள். அதற்கு அப்பால் போக மாட்டார்கள். மனிதர்கள் தங்களுடைய மனோபாவம் விருப்பத்திற்கு எல்லாம் ஒத்து நடைபெற்றால் அதற்கு ஏற்ப இவர்களும் நடப்பார்கள். இந்த நியதி மாறினால் சஞ்சலப்படுவார்கள். உண்மை என்னவென்றால் எல்லா நேரமும் நமது விருப்பத்திற்கு ஏற்றவாறு எல்லா செயல்களும் நடைபெறாது. இதை அறிய வேண்டும். வாழ்க்கை சுகமாக நடக்க வேண்டுமானால் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்காமல் எது சரியாக இருக்கும் என யோசித்து சூழ்நிலைகளை மிக சரியாக கணித்து அனுசரித்து குற்றம் குறை எது இருந்தாலும் தவிர்த்தபடி நடக்க வேண்டும். நீ உனது புத்தியை சார்ந்து நின்றால் எந்த நேரத்திலும் சிக்கிக் கொள்வாய். பாவங்களும் உன்னோடு தொடர்பு கொள்ளும். இதனால்தான் பிறவிகள் அடுத்தடுத்து வர காத்திருக்கும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் என்னை சார்ந்து நிற்பதை மறக்காதே. நானே உனக்கு ஆதாரமாக இருந்து வழி நடத்தும் வகையில் வாழ்வை மாற்றி அமைத்துக்கொள். சோதனைகளே யாத்திரையின் ஆதாரம். சோதனைகளே யாத்திரையின் ஆதாரம். பொறுப்புகளை சுமந்தபடி நடக்க வேண்டிய நிலை வரும்போது இதுதான் சோதனைக்கு உட்படுத்தப்படும் காலங்களாகும் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். யாரும் சோதிக்கப்படாமல் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு போக முடியாது. அதை விட்டு ஓடவும் முடியாது. சோதிக்கப்படாமலும் சோதனைக்கு உட்படுத்தப்படாமலும் ஒருவரும் தப்ப முடியாது. சோதனை என்பது உனது தகுதியை மிக வேகமாக அதிவேகமாக உயர்த்த வருவது. உன் பொறுப்புகள் இவை என்பதை நிர்ணயம் செய்ய வருவது. நீ எவ்வாறு வாழ்வில் நடந்து கொள்ள வேண்டும் என கற்பிக்க வருகிறது. ஆகவே எந்த நிலையிலும் சோர்வும் மனத்தளர்ச்சியும் உன்னை வந்து தாக்காதபடி மிக எச்சரிக்கையாக இடறி விடாமல் திடமாக ஊன்றியும் நிற்க வேண்டும். சோதனையின் துவக்கம் இனிமையாகவும் துன்பம் தொடராததைப் போலவும் இருக்கும். போக போகத்தான் அதன் பாதிப்பு தெரியும். உதாரணமாக கடன் வாங்குகிறாய், கையில் காசு புரள்கிறது, நினைத்த மாதிரி செலவிட்டு நினைத்ததை வாங்க முடிகிறது. அப்போது உன் மனம் மகிழ்ச்சியை திருப்தியை அனுபவிக்கும்.
கையிருப்பு கரைந்து விட்டது, வாங்கியதற்கு வட்டி கட்ட வேண்டும் அல்லது வாங்கியதை திருப்பித் தர வேண்டும் என்ற நிலையில் எந்த ஆதாரமும் இல்லாமல் போகும்போதுதானே கலக்கமும் பயமும் திகிலும் உறக்கமற்ற ஒரு துயர நிலையும் தோன்றும். கடன்படுகின்ற எல்லோரையுமே வலை விரித்து இந்த கொடிய நிலைமை பிடிக்க காத்து கொண்டிருப்பதை முன்னால் அறிந்து கொண்டால் கடன் வாங்க மாட்டாய் அல்லவா? சூடுபட்ட பிறகுதான் இருப்பதில் திருப்தி காணலாம் என்ற நிச்சயத்திற்கு வருவாய். இந்த மாதிரி வராதிருக்க நான் ஆலோசனை கற்றுத்தரும்போது ஏற்றுக்கொள். சோதனையாவது அகம்பாவத்தை குறைக்க வரும், அறிவை விசாலமாக்கி அனுகூலத்தை உண்டாக்கவும் வரும். அதனால்தான் சோதனை வந்தால் பயந்து நடுங்காதே என்று மகான்கள் சத்தமிடுகிறார்கள். சோதனை வந்தால் கவலை வரும், சங்கடம் வரும். இவை இரண்டும் வேரும் தண்டுமாக எப்போதுமே இணைந்தே இருக்கும். நீ யாராக வேண்டுமானாலும் இரு, எவ்வளவு பாதுகாப்பில் வேண்டுமானாலும் இரு, எங்கே வேண்டுமானாலும் இரு, உன்னை சோதனை அணுகாமல் விடாது. அதிலிருந்து தப்பிக்கவும் முடியாது. உயிருள்ளவரை உனக்கு சோதனைகள் நிச்சயம். ஏனெனில் அது பிறந்த இடம் உனது இதயமாகும். இதயம் உள்ளவரை அல்ல அல்ல குறையாத கவலை இருக்கும். ஒன்று போனால் அடுத்த ஒன்று அலையை போல வரத்தான் செய்யும். அப்பாடா என்று ஓயும் காலம் ஒருபோதும் வராது. துன்பத்தில் இன்பம் கண்டபடி போவதுதான் வாழ்க்கையாகிய யாத்திரை என்பதை அறிவாயாக. என் மகளே, எந்த அளவுக்கு சோதனையிலிருந்து தப்பிக்க ஓடுகிறாயோ அந்த அளவு வேகத்தில் அது உன் பின்னால் ஓடி வரும். ஏமாந்தால் சிக்கிக்கொள்ள நேரிடும். நாய் துரத்தும் பொழுது ஓடினால் நாயின் துரத்தல் தொடர்வதும், நின்றால் அதனுடைய துரத்தல் நிற்பதுமே ஆக இருக்குமே. அப்படி எவ்வளவு வேகத்தோடு ஊக்கத்தோடு ஒரு சோதனை உன்னை தேடி வந்தாலும் பயந்து விடாமல் எதிர்த்து நில். சமாளிக்க முடியாமல் திண்டாடுகிறேனே என புலம்பாதே. பொறுமையாக, மிகவும் பொறுமையாக இரு. கொஞ்சம் கொஞ்சமாக மனதை திடமாக்கி கொண்டே வா. அந்த சோதனை நீங்கிவிடும். சோதனை நேரத்தில் வேகமாக ஓடினால் அது இன்னும் வேகமாக நமக்கு எதிராக திரும்பும். மனமே பொறு, மனமே சகி என சொல்லி சகித்துக்கொள். நடப்பதை நடக்க வேண்டியதை இறைவனிடம் ஒப்படைத்துவிடு. இந்த நேரத்தில் ஒன்றை நினைவில் நிறுத்து. வாழ்வில் சோதனைக்கு ஆட்பட்டு சங்கடத்தில் சஞ்சலத்தில் கஷ்டத்தில் வாழ்பவர்களை காண நேர்ந்தால் ஏளனமாக பார்க்காதே. அவர்களிடம் அன்புடன் நடந்து கொள். ஆறுதல் சொல். உன் வடிவில் கடவுள் அவர்களுக்கு வந்திருப்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள நீ வழியை உண்டாக்கு. நெருப்பிலே போட்டால்தான் இரும்பு சுத்தமாகும் என்பது போல சோதனைதான் நம்மை சுத்தமாக்கி தரும். இது நமது சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வெளிப்படுத்தும். யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என்பதனையும் சோதனை காட்டி கொடுக்கும் என்று சொல். சோதனை காலத்தில் இடறுகிற நிலைமைகள் வருவதை தவிர்க்க முடியாது.
மனதை எந்த பக்கம் வேண்டுமானாலும் அது இழுத்து சென்று விட்டுவிடும். மனம் குறுக்கு வழியை நாடலாம், அந்த வழியையே பின்தொடரலாம். இதனால் பாவங்கள் வாழ்க்கையில் நுழைய நேரிடும். தேவையில்லாமல் போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லாம் ஈசன் செயலன்றி வேறு என்ன இருக்க முடியும்? அதிலிருந்து விடுபட அவனை நோக்கி உனது மனதை திருப்பு. இதற்கு முன் சோதனை வந்தபோது யார் யார் மீதோ பழியை சுமத்தினோம். இதற்கு இவர்தான் காரணம், அவர்தான் காரணம் என கற்பித்தோம். அதன் பிறகுதான் தெரிகிறது எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் சரியாக புரிந்து கொண்டால் பிரச்சனைகளை சுலபமாக சமாளித்து விடலாம் என்று சொல். சோதனைகளில் பெரிய சோதனைகள் எந்த நேரத்திலும் மன உளைச்சல்களை தருவதில்லை. சின்ன சின்ன அற்ப சங்கடங்களால் மட்டுமே நாம் அலைக்கழிக்கப்படுகிறோம். இதற்கு காரணம் என்ன? பெரிய பிரச்சனை வந்தால் பெருமாளே பார்த்துக்கொள் என்று பாரத்தை பகவான் மீது போட்டு விடுகிறோம். சின்ன பிரச்சனை தானே, நாமே சமாளித்துக் கொள்ளலாம் என நம்மையே நாம் நம்புகிறோம். இதனால் தடுமாற்றம் வருகிறது. அவரை சரணடைந்து அவரையே நம்பி உலக கஷ்டங்களை எதிர்த்து போர் புரிந்தால் இறைவன் உதவி செய்ய எப்போதும் நம்முடன் இருப்பான். சில சமயம் அவரே போரை துவக்கி நடத்துவதும் உண்டு. இதனால்தான் பாரம் சுமப்பவர் அவர் என்ற உணர்வை பெற வேண்டும் என பெரியவர்கள் கற்றுத்தந்தார்கள். என் பிள்ளாய், வாழ்க்கையில் மன அமைதியும் சாந்தியும் மிகவும் அவசியமாகும். யார் ஒருவர் பிறர் வார்த்தைகளை மனதில் வாங்காமலும் பிறர் விஷயங்களை மனதில் வைக்காமலும் நமக்கு சம்பந்தம் இல்லாததில் மனதை செலுத்தாமலும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எப்போதும் மனம் அமைதியானது கெடுவதில்லை. பிறர் கவலைகளில் தலையிடுபவனுக்கும் தன் வழியை விட்டு புறம்பான விஷயங்களை நாடுபவனுக்கும் தனக்குள்ளே நோகிறவனுக்கும் எப்போதும் மன அமைதி கிட்டாது. வாழ்வில் அமைதி கெட பல நேரங்களில் காரணமாக இருப்பது வீண் பேச்சுகள். பிறர் மனதை தேற்ற ஆறுதலாக பேசலாம் என்று ஆரம்பித்து பேசுவோம். அது அடுத்தவர் மனம் காயமாகவும் காரணமாகி நம்மையும் எதிரியாகி மாற்றிவிடும். எனவேதான் வீண் பேச்சு பேசுவதை விட தனித்து இருப்பதும் மௌனம் காப்பதும் சிறப்பு என சொல்லுகிறார்கள். அவ்வாறே தன் மனம் போகிற போக்கில் நடப்பது நமக்கு பிடித்தமானது. இதற்கு ஒத்துப்போகும் தன்மை உடையவருடன் ஒட்டி கொள்கிறோம். இதுவும் தவறாகும். கடவுள் விஷயம், ஒழுக்க விஷயங்கள் தவிர்த்து பிற உலக விஷயங்களோடு ஒத்துப்போகும் தன்மை உள்ளவர்களிடம் கொஞ்சம் தள்ளியே இரு. அன்பை தவிர வேறு எதையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதே. அளவுக்கு மிஞ்சி ஒன்றை விரும்பாதே. அதனால் மனதில் சலனம் உண்டாகும். மனம் பேராசை கொள்ளும். அதன் பிறகு ஓய்வு என்பது இருக்காது. காது கொடுத்து கேட்கிற வார்த்தைகள் அனைத்தையும் மனதில் தோன்றும் எண்ணம் போன்றவற்றையும் உடனே அங்கீகரிக்காதே. பொறுமையுடன் நல்லதா கெட்டதா என்று அவதானிக்க வேண்டும். வாழ்வில் எல்லாமே கடவுள் திருவுள்ளத்தின்படியே நடக்கும். எனவே சொந்த லாபத்துக்காக ஒரு தலை பட்சமாக கெட்ட செயல்களில் ஈடுபடாதே. அதுவே துர்க்கர்மமாகும். எதை செய்தாலும் அன்புடன் செய்தால் அது கர்மம். அற்பமானதாக இருந்தாலும் ஆண்டவன் அருளுக்கு அது உரியதாகும். வாழ்க்கை என்ற யாத்திரையில் பொறுமை மிக முக்கியம். அதுதான் உனது தகுதியை வெளிக்காட்டும். உன்னை பிறர் குறையாக கூறினால், உனக்கு புத்திமதி சொன்னால் உனக்கு பிடிக்காது. அதையே நீ பிறருக்கு சொல்வதனால் உனக்கு பிடிக்கும். இப்படி இருக்காதே. ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை சொல்ல, அறிவுரை கூற, இடித்து காட்ட இடம் கொடுத்து பொறுமை காத்தால் பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக மாறும். ஒரு செயல் உனது எண்ணப்படி கைகூடாத போது அதற்காக துன்பப்படாதே. யாருக்கும் அவரவர் மன விருப்பப்படி எல்லாமும் நடந்து விடாது. பக்தனுக்கும் இல்லை, பகவானுக்கும் கூட அப்படிதான். எனவே எதை நினைத்து வருந்தாமலும் ஈஸ்வர கைங்கரியத்தை இன்னும் சரியாக நான் செய்ய முடியவில்லையே என ஆதங்கப்பட்டு அதை செய்ய வழியை தேடு. இந்த வாழ்க்கை யாத்திரை என்பது போய் வரும் யாத்திரை அல்ல. ஆரம்பித்து விட்டால் அது முடியும் இடம் வரை திரும்பி பார்க்காமல் நடக்க வேண்டும். இதில் வரும் எல்லா கஷ்ட நஷ்டங்களையும், சங்கடங்கள், நோய்கள், கடன்கள், துயரங்கள் என அனைத்தையும் அனுசரித்தவாறு நடக்க கற்றுக்கொண்டால் ஒவ்வொன்றும் உன்னை கடந்து போவதை அப்போது நீ பார்ப்பாய். யாரும் யாரையும் தூக்கி சாப்பிட்டு வாழ்ந்துவிட முடியாது. வாழ்ந்ததாக நினைத்து ஒரு நாள் கனவாக தெரியும். இளமையை முதுமை மூடும், முதுமையை மரணம் மூடும், மரணம் தேகத்தை மூடும். அதன் பிறகு எல்லாமுமே மறந்து போகும். இதுவே வாழ்வின் நிலை. ஆகவே என் குழந்தாய், இருக்கும் வரை மன தூய்மையோடு, இறை சேவையோடு, மற்றவர்களுடன் இணக்கமான உறவுகளோடு யாத்திரையை தொடர்ந்து நடத்தினால் கடவுள் உனக்காக காத்தவாறு நின்றிருப்பான். நீ வாழும் வாழ்க்கைக்கும் வாழ்ந்த வாழ்வுக்கும் அர்த்தங்கள் இருக்கும். உனது சந்ததிகள் உன்னை நினைவு கூர்ந்து வணங்குவார்கள். ஆகவே என் குழந்தாய், இன்றிலிருந்து நான் இப்படித்தான் இருக்கப் போகிறேன் என தீர்மானம் செய். நானும் உன் கூடவே இருப்பதால் உன்னை சரியாக வழியில் நடத்தி செல்வேன். துன்பத் துயரங்கள் நடுவே துணை இருப்பேன். துவளும் போதும் என் தோள்களில் சுமப்பேன். உனது வாழ்க்கையை பிறருக்கு உதாரண பாடமாக வைப்பேன். இதற்கு எனக்கு வாய்ப்பு கேட்டுதான் உன்னோடு பேசுகிறேன். ஸ்ரீ சாய்பாபா.